2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வந்து தமிழக வெற்றி கழகம் பயங்கரமாக வந்து ரெடி ஆகி கொண்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சின்னத்தை ரெடி பண்ணும் ஒர்க்கில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ வந்து இன்வால்வ் வந்து ஆகியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 4 சின்னம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த 4 சின்னத்தை ஏதாவது ஒரு சின்னத்தை தளபதி விஜய் அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து புதிய சின்னத்தை வந்து தயாரிக்கவும் போகிறார்களாம். டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ஒரு கட்சிக்கு சின்னம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற முக்காவாசி பேத்துக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னா என்னன்னு தெரியும், தளபதி விஜய் அவர்களோட பெயர் வந்து என்னன்னு தெரியும். ஆனால் வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு சின்னம் தான் வந்து ஒரு பெரிய பலமாக வந்து இருக்கும். சின்னம் வந்து மக்களோட வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகும். இப்போ எப்படின்னா வந்து ஒரு மோதிரம் சின்னம் கொடுத்தாங்கன்னா அது வந்து மக்களோட ஈஸியாக கனெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி என்ன விஷயம் கேட்டிங்கன்னா வந்து பிரச்சாரம் வந்து அரசு தேர்தல் வருவதற்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்பே வந்து ஸ்டாப் பண்ணப்பட வேண்டும். அந்த 3 நாட்கள், அதாவது தேர்தல் வருவதற்கு 3 நாட்கள் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 நாட்களும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி மக்கள் வந்து நினைவில் வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் அப்போ வந்து சின்னம் வந்து ஒரு பெரிய இடத்த வந்து ப்ளே பண்ணுது. அந்த அந்த டைமில் வந்து சின்னம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு மக்கள் மனதில் வந்து தமிழக வெற்றி கழகம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு 4 சின்னம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அது என்னென்ன சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட் பேட் வந்து ஒரு ஆப்ஷனாக வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா விசில் சின்னமும் ஒரு ஆப்ஷனாக வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மோதிரம் சின்னம் வந்து ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மைக் சின்னம் இதையும் வந்து ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து மைக் சின்னம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சின்னத்தையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் சின்னமாக வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்னம் தான் வந்து அந்த கட்சியோட கொள்கை, அந்த கட்சி வந்து ஃபியூச்சர்ல வந்து என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லும் அளவுக்கு தான் வந்து ஒரு சின்னம் வந்து இருக்கணும். அதனால தான் வந்து சின்னம் தேர்ந்தெடுப்பதில் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் பயங்கரமான ஆர்வம் காட்டுகிறது. ஸோ இப்போ வந்து இந்த 4 சின்னத்தில் ஒரு சின்னத்தை தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்க போறாங்களாம். ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் பிஜேபியோடைய அதிமுக கூட்டணி வந்து சேரலனா நாம் தமிழர் கட்சிக்கு நடந்தது போல் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகம் இந்த 4 சின்னங்களை ஏதாவது ஒரு சின்னம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சின்னத்தை வந்து தேர்வு செய்து எங்களுக்கு இந்த சின்னம் வேண்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் வந்து கொடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற சின்னம் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் அங்கீகாரம் இல்லாத கட்சி, இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே வந்து சந்திக்கிறீங்க. அதனால் நீங்கள் கேட்குற சின்னத்தெலாம் கொடுக்க முடியாது, நாங்கள் கொடுக்குற சின்னத்தை தான் நீங்கள் போட்டியிட விடும் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் அவங்க கேட்குற சின்னத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சின்னம் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 234 தொகுதியிலும் ஒரே சின்னம் இல்லாமல் வேற வேற சின்னங்கள் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஆல்ரெடி இந்த பிஜேபி வந்து பண்ணியிருந்தாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து கிடையவே கிடையாது. அப்போ வந்து பிஜேபி வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதம் வந்து வாங்க வேண்டும். ஸோ அதிமுக கூட்டணி வந்து நீங்கள் அண்ணாமலை இருக்க வரைக்கும் நாங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி சேராது அப்படின்னு சொல்லி அதிமுக உறுதியாக வந்து இருந்தது.
அப்போ வந்து பிஜேபி வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராடியது. கிட்டத்தட்ட வந்து 2000-3000 கோடிக்கு மேலே வந்து பேரம் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கிட்ட வந்து பேசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை வந்து கொஞ்சம் கூட வந்து பிஜேபி போடும் வலைக்கு வந்து போகாமல் நான் தனித்து தான் போட்டியிடுவேன் 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லி தனித்து போட்டியிட்டாங்க. அப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபியோட உதவியோட வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னமான விவசாய சின்னத்தை தூக்கிட்டு அவங்களுக்கு வந்து மைக் சின்னத்தை வந்து கொடுத்தாங்க. ஒரு தேர்தல் வருவதற்கு ஒரு மாத காலத்தில் மைக் சின்னத்தை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பதிய வைப்பது என்பது சாத்தியமே இல்லாத விஷயம். ஆனாலுமே வந்து நாம் தமிழர் கட்சி பதிய வைத்தது. அதுலேயும் வந்து சிக்கல் வந்து இருந்தது. அந்த நாம் தமிழர் கட்சி அவர்களோட அந்த ஒரு மைக் சின்னத்தை வந்து தூக்கிட்டு போய் லாஸ்ட்ல, அதாவது தேர்தல் லாஸ்ட் லிஸ்ட்ல வந்து போட்டு வச்சுட்டாங்க. அதனால் வந்து ஓட் போடுறவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சின்னத்தை வந்து தேடும் ஒரு நிலைமை வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு மாறிவிட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் சீமானுக்கே இவ்வளோ பண்ணுறாங்கன்னா, ஸோ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து இப்போ சேர்ந்துருக்கு. அந்த அதிமுக பிஜேபி கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை இழுப்பதற்கான பிளான்ல வந்து இருக்காங்க. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்க நாங்கள் இல்லை, நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படி சொல்லி தளபதி விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ப்ரெஷர் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இணைந்தால் மட்டுமே இந்த அதிமுக பிஜேபிக்கு மாபெரும் வெற்றி வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து மிகப்பெரிய சிக்கல் தான். ஏன்னா வந்து அதிமுக பிஜேபியோட வாக்குகளையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் வாங்கிடுவாங்க. அதனால எலெக்ஷன் கமிஷனோட உதவியோட பிஜேபி வந்து பயங்கரமான நெருக்கடி முக்கியமாக சின்னத்திலிருந்து கொடுக்க போகிறது. இதை எப்படி தளபதி விஜய் அவர்கள் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் வந்து இந்த ஒரு சின்னத்தோட பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வைஷ்ணவி அக்கா வந்து பயங்கரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வைஷ்ணவி அவர்கள் கோயம்புத்தூர்ல தமிழக வெற்றி கழகத்துக்காக வந்து கொஞ்சம் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க கடந்த ஒரு வருஷமாக. ஸோ வைஷ்ணவி அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டாங்க, என்னை வந்து ஒதுக்குறாங்க. நான் நிறைய பூத் கமிட்டி மாநாட்டில் போனேன், நிறைய இடத்துக்கு போனேன், ஆனால் வந்து என்னை வந்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிற குற்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. கடந்த ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நான் விலகிறேன், ஏன்னா வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்காத கட்சியில் வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி திமுகவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து திமுகவில் வந்து அவங்க அம்மாவும் வந்து இருக்காங்க. ஸோ திமுகவில் ஜாயின் பண்ணிட்டு வைஷ்ணவி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, ஸோ பிஜேபியும் தமிழக வெற்றி கழகம் ஒன்று தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து வெளியே ஒரு மாதிரி இருக்குது, உள்ளே போனால் ஒரு மாதிரி வந்து இருக்குது. ஸோ பிஜேபியும் அந்த மாதிரி தான், வெளியே ஒரு மாதிரி இருக்கும், உள்ளே போனால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அதிமுகவுக்கு போயிட்டு இந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தா கூட தமிழக மக்கள் ஈஸியாக வந்து நம்பியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் போனது திமுகவுக்கு, அதாவது திமுக பிஜேபியோட பரம்பரை எதிரி. ஸோ திமுக கிட்ட போய் திமுக கூட போய் தமிழக வெற்றி கழகத்தையும் பிஜேபி வந்து ஒரே கட்சி சொல்வதை எந்த யாராக நம்புவாங்களா? அதை தான் வந்து இப்போ வைஷ்ணவி அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு திமுக ஒரு பக்கம் வந்து அழுத்தங்கள் கொடுத்து கொண்டு வருகிறது. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக பிஜேபியில் வந்து கூட்டணி சேர வேண்டும் அப்படி சொல்லி போராடி கொண்டு இருக்கு. இது நடக்கலைன்னா திமுக அழுத்தம் ஒரு பக்கம் கொடுக்கும், இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் மூலமாக வந்து பயங்கரமான அழுத்தம், நாமினேஷன் வந்து பல இடத்துல வந்து கேன்சல் ஆகும். தளபதி விஜய்க்கு கேன்சல் ஆகலனாலும் அந்தந்த தொகுதியில் இருக்கும் வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து உருவாக்குவாங்க. நாம் தமிழர் கட்சி இத்தனை வருஷமாக அரசியல் அனுபவம் உள்ள கட்சி வேட்பாளர்களே வந்து இதை பயங்கரமாக வந்து எதிர்கொண்டாங்க. எந்த விதமான அரசியல் அனுபவமும் இல்லாத தமிழக வெற்றி கழகம் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? ஒருவேளை இந்த ஒரு விஷயத்தை ப்ராப்பராக எதிர்கொண்டு இந்த 2026 தேர்தலை வந்து சந்தித்து முடித்தாலே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய வெற்றி தான். இது ஒரு சவாலான தேர்தலாக தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்க போகிறது, தளபதி விஜய் அவர்களுக்கும் இருக்க போகிறது. பல சிக்கல்கள் வந்து இருக்கு. தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது வேற விஷயம், ஆனால் தேர்தலை சந்திப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து எதிர்த்து கொண்டிருப்பது ஆளும் கட்சியான திமுக, மத்தியில் ஆழ்ந்து கொண்டிருக்கும் பிஜேபி வந்து நீங்கள் எதிர்க்க போறீங்க. ஸோ அதனால் பல சிக்கல்களை சந்திக்க போகிறார்கள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். எவ்வளோ சிக்கல் வந்தால் என்ன, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா நியூஸும் டக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.